ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோன்னா கறி கடைக்கு வந்துக்கிறோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க சாப்பிட்டு. ஏன் அப்படின்னா சம்பளம் போடுற அன்றைக்கி மட்டும்தான் இதை சாப்பிட முடியுது. சம்பளம் வேறு போட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இந்த கடைக்கு தான் வருவோம். ஸோ இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க போகிறோம். என் கூட பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்துக்கிறான். ஸோ ரெண்டு பேருக்கு ஒரு ரெண்டு சூப் வாங்கிட்டு வேண்டியது தான். இந்த சூப்பு சும்மா பக்காவாக இருக்கும். இது கூட கொஞ்சம் பெப்பரை போட்டு சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
சாப்பிட பாசலாம்.
சாப்பிட்றதா நல்லிக்குதா?
சின்ன சின்ன பீஸாக தான் இருக்கும்.
பெப்பரை போடணும். இதில் பார்த்தீங்கன்னா பெப்பர் போட்டாங்க. இப்போ நம்ம ஒரு கலக்கு கலக்குவோம். இந்த சூப்பில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சின்ன சின்ன கறி போடுவாங்க. ஒன்றே ஒன்று போட்டு வச்சுக்கிறாரு. பரவாயில்ல, ஏதாச்சும் போட்டுக்கிறாரு. சரி, நம்ம அப்படியே அந்த சூப்பு கலக்கிட்டு அப்படியே குடிப்போம்.
ஆ ஆ அப்படியே குடி குடி. டேய் சுலோவாடா, அப்படி தானே அப்போ பொறுமையாக போக முடியும். வாய் கெட்டவன் மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறானே. அப்படி போடு, அது போடு, அது ஒன்று.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பகோடா ஒன்று சொல்லியிருந்தேன், அதுவும் வந்துச்சு. இது கறி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈரலாம் கலந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன ஆகிப்போச்சுன்னா நாங்கள் மீடியமாக போட சொன்னோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப முருகலாக போட்டுக்கிறாரு.
நம்மள காசு கொடுக்கணும்.
சரி, இந்த பகோடா நம்ம சாப்பிடுவோம். அது முன்னாடி ஒரு பகோடா எடுத்து இந்த சூப்பில் கொஞ்ச நேரம் ஊற வைப்போம். ஏன்டா இதில் ஊற வச்சு சாப்பிட்ற அப்படின்னா, இதில் போட்டு சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட் இருக்கும். எப்பவுமே இப்படி தான் ஒரு ரெண்டு மூணு அதில் போட்டுருவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பாயா ஒன்று வாங்கிப்போம். லேட்டாக வந்ததுனால இந்த பாயாவில் பார்த்தீங்கன்னா நல்லி இல்லை. இந்த ஆறு மணிக்கு டைமெல்லாம் வந்தோம்னா நல்லியே கிடைக்காது. வந்தோம்னா ஒரு நாலு மணிக்கு அந்தமாரி வந்தோம்னா நல்லி கிடைக்கும். அஞ்சு மணி மேலே இல்லை ஆறு மணிக்கெல்லாம் வந்தோம்னா நல்லி கிடைக்காது. இந்த வாட்டி நல்லி மிஸ் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வாங்கிட்டு போனோம்னா நல்லா உட்காந்து சாப்பிடுவாங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி தான்.
ஏதோ சாப்பிட்ற மாதிரி பெரிய போ எதுவுமே இல்லை அதில்.
வர வர காவு கட்டி வைக்கிறோம், போடுறோம், காவு இல்லாத எடுத்துடுறோம்.
ம்
போதுமா?
இல்லை எதுவுமே இல்லை.
ஒரு மாவு எலும்பு சாப்பிட்டு மென்று போடு. வேணாவா?
வேணாம் வேணாம் வேணாம்.
போட்டா
அதான் போடு. வேணாண்ணா, படிக்கவே முடியாது.
இந்தா.
ம் ஓகேண்ணா.
இந்த பாயா கட்டுற கேஃபில் கறியும் துண்டுக்கிறான், சூப்பும் குடிச்சிட்டுக்கிறான் அவன். என் சூப் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நேற்றும் கறி சாப்பிட்டோம். ஸோ இன்றைக்கும் கறி சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம் சாயந்தரம். நேற்று சாப்பிட்டதோட இன்றைக்கி சாப்பிட பார்த்தா செம்மையாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா சரியான ஜோரான சரியான மழைங்க இப்போ தான் பேஞ்சு விட்டுச்சு. ஸோ இந்த அப்படியே சில்லுன்னு இருக்கிற இடத்துல ஒரு சூடாக சூப்பு கறியும் சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்க போகுது.
சரி.
நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்ப முருவலாக போட்டார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்ன மாரி ஜூஸியாக போட்டுக்கிறாரு, மீடியமாக இருக்குது. முருவலாக சாப்பிட்டுயோ மீடியமாக சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதை விட இது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, கறியே பார்த்துருந்தா வேலைக்கு ஆகாது, நாக்கு வர ஊறுது, சாப்பிடுவோம்.
போதுமா? எவ்வளோ நேரம் எடுக்கும்? போட அவங்க எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிறாரா? கட் பண்ணா?
அடா பாவிங்களா, கறியும் காணோம். திரும்பி பார்க்கறதுக்குள்ளே மொத்தமாக எடுத்து வாயில் அடக்கிட்டுக்கிறான். கடைசியாக ரெண்டு தாங்குது, போதும். சூப்பும் இப்போ குடிச்சிட்டுக்கிறான். இவன் கூட சூப் குடிக்கிற போட்டி வச்சோம்னா இவன் தான் ஃபஸ்ட்டு குடிப்பான். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக குடிச்சிருவான். அதுவும் சூடாக இருந்தால் தான் குடிப்பான், சில்லுன்னு இருந்தால் குடிக்க மாட்டான். வழக்கம் போல் ஏன் சூப் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. அப்படியே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு முப்பது ரூபாய்க்கு பார்சலும் வாங்கியாச்சு. வாங்க அப்படியே சாப்பிட்டுக்கினே போவோம்.
ஆ போதுமா? ஆஃப் பண்ணுறா? ஆ.
மழை பெஞ்சு விட்டுருச்சு. இந்தமாரி கிளைமேட்டில் இந்தமாரி கறி சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அது வேறு லெவலில் ஒரு ஃபீலாக இருக்கும். அதுவும் ஒன்று ஒன்றா சாப்பிட்டா நல்லா இருக்காதுங்க. மொத்தமாக எடுத்து ஒன்று ஒன்றா வாயில் அடக்கினே இருக்கணும். சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.